Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கேரட் பீட்ரூட் மால்ட் வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை பாலில் சேர்த்து குடிக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பெரிய சைஸில் 3 கேரட் எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் சீவிட்டு இதோட மேல் பகுதியை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 3 மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டையும் தோலெல்லாம் சீவிட்டு இதோட மேல் பகுதியெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதுபோல் சீவல் எடுத்துக்கோங்க. சீவலில் ரொம்ப சின்ன துளையாக பார்த்து இந்த கேரட் எல்லாத்தையும் இது போல் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. சீவன பிறகு இதை பிளேட்டில் நல்லா பிரித்து விட்டு நல்லா பரப்பி விட்டு வெயிலில் காய வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் நல்லா பரப்பிக்கோங்க. அடுத்து 3 பீட்ரூட்டையும் இதே போல் சீவிக்கோங்க. சீவிட்டு இதையும் வெயிலில் இது போல் பிளேட்டில், அகலமான பிளேட்டில் இது போல் பரப்பி விட்டு வெயிலில் ஒரு 6 மணி நேரம் நல்லா சுல்லுன்னு காயிற வெயிலில் 6 மணி நேரம் காய வச்சாலே போதுங்க. இதெல்லாம் சுருங்கி வந்துடும். இடையில இடையில நல்லா கலந்துக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் மார்னிங் ஒரு 11 மணி போல் வச்சுருந்தேன். ஈவினிங் ஒரு 5 மணி போல் இது நல்லா சுருங்கி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இதை உடனேவே அரைச்சிங்கன்னா மிக்சியில் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு அரைப்பட்டு வந்துடும். பாருங்கள், பீட்ரூட்டு எந்த அளவுக்கு சுருங்கி வந்திருக்குன்னு. சப்போஸ் இதை மறுநாள் அரைக்க போகிறீங்கன்னா அப்படியே வச்சிட்டிங்கன்னா மறுநாள் இந்த மாதிரி நமத்த மாதிரி ஆகிடும். மறுபடியும் சுற்றி இருக்க மாய்ஸ்சரெல்லாம் இதை அப்படியே இழுத்து வச்சுக்கும். இதுக்கு என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடாயில் ஒரு 5 முந்திரி 5 பாதாம் சேர்த்துட்டு கூடவே வாசனைக்காக 2 அல்லது 1 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சூடாகிற வரைக்கும் வறுத்த பிறகு அடுப்பணலை நல்லா கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம காய வச்சுருக்க பீட்ரூட்டையும் கேரட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் சூடாகிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பணலை நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா கையில் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே அரைக்கக்கூடாது. இதை நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக மாறி வந்திருக்கும். மறுபடியும் இதை நல்லா சுத்தமான மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை காய வச்ச உடனே அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி சூடு பண்ணுற அவசியம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு காய வச்ச உடனே அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், என்னோடய மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைப்பட்டு வந்திருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. பாலில் கலந்த பிறகு கப்பிகள் இருந்தால் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பாருங்கள், ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரைச்ச பவுடர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 150 ml அளவுக்கு நல்லா சூடான பால் சேர்த்துக்கிறேன். பாலை காய்ச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஏலக்காய் சேர்த்ததுனால நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
இதோட நாட்டு சர்க்கரை இல்லை விருப்பம் இருந்தால் நார்மல் சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. இல்லை விருப்பப்பட்டால் தேன் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரைலாம் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஒரு 3-4 பேரிச்சம்பழத்தை நல்லா சுட தண்ணியில் ஊற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு கூட இதோட சேர்த்துக்கலாம். அது இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதாங்க, டேஸ்டியான கேரட் பீட்ரூட் மால்ட்டு வீட்டிலே ரெடி பண்ணியாச்சு. எனக்கு இதில் ஒரு 15 டீஸ்பூன் அளவுக்கு கிடச்சிருக்கு. நீங்கள் தேவைப்படும் போது இது போல் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு பாலில் சேர்த்து குடிக்கலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.